ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மதுரை famous butter bun அதை இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இப்போ நம்ம அந்த மதுரை famous butter bun பண்ணுறதுக்காக இந்த பன்னை இந்த மாதிரி ரெண்டாயிட்டு ஹாஃப் ஆகிட்டு இதை வந்து நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமாயிட்டு நம்ம இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோம்னா butter, இதில் பட்டரை வந்து அப்ளை பண்ணுறோம். ரெண்டு சைடுமே அப்ளை பண்ணுறோம். இதில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இனி இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இந்த ஒரு சைடு அப்ளை போட்டாச்சா, இதுக்கு மேலே கொஞ்சம் சீனி, கொஞ்சம் மலைச்சாரல் மாதிரி அப்படியே தூவி விட்டாச்சா. இனி அதுக்கப்புறம் இந்த சைடு அதே மாதிரி பண்ணிட்டு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, நம்மக்கிட்ட இருந்த எல்லா பன்னுலையுமே வந்து நம்ம ரெண்டாயிட்டு கட் பண்ணி அதுல எல்லாம் பட்டரும் சீனியும் போட்டு வச்சாச்சு. இப்போ ஒரு தோசை தவா அடுப்பில் வச்சுட்டு அதில் இனி butter போடணும். இப்போ தோசை தவாவில் butter போட்டாச்சு. அதில் நம்ம போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் அப்படி போட வேண்டியதான். இங்கே பாருங்க, போட்டாச்சு. இப்போது ஒரு 2 நிமிஷம் இது அப்படி இருக்கட்டும். இதை அதுக்கப்புறமாயிட்டு நம்ம இந்த மாதிரி திருப்பி போடணும். இங்கே பாருங்க, நம்ம முதல்ல போட்டதுக்கு இதுக்கு வித்தியாசத்தை பாருங்க. நல்லா புஃபாக இருந்தது. இந்த மாதிரி நம்ம ஒரு 2 நிமிஷம் அதை அப்படி திருப்பி போட்டு இது பண்ணும்போது இந்த மாதிரி தட்டையாக கொஞ்சம் சப்பையாக ஆயிட்டு அது கொஞ்சம் வேகட்டும். நான் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இது நான் திருப்பி போடலை, அதனால தான் அது அப்படியே புஷ்ஷுன்னு இருக்கு. இப்போது போட்டதும் கொஞ்சம் லைட்டாக அழுத்தி கொடுங்க. இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் butter ஊற்றிக்க.
இப்போது இதில் என்ன பண்ணணும்னா, பால், நம்ம காய்ச்சாத பாலை இதில் ஊற்றணும். இங்கே பாருங்க, பால் ஊற்றி கொஞ்சம் இதுலேயே எல்லா பாலும் அதில் அப்சர்வ் ஆகி நல்லா இதாக இருக்குது. அவ்வளோதான், நம்ம butter bun ரெடி. இனி அதை அப்படியே தட்டில் போட்டு சாப்பிட்ற வேண்டியதான். பாய். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.